சேலம் மக்களை நம்மளுடைய தாசநாயக்கன்பட்டி, அதாவது சேலம் மாவட்டத்தில் தாசநாயக்கன்பட்டி, சீலநாயக்கனுக்கு அடுத்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய தாசநாயக்கன்பட்டி SK சிட்டியில் தாங்க ப்ரீமியம் பிளாட்ஸை நீங்கள் இப்போ இந்த வீடியோ மூலிமா பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனையாக உங்கள் கைக்கு கிடச்சிட்ருக்கு. இந்த இடத்துல இன்னும் குறைந்த வீட்டு மனைகள் தான் இருக்குங்க. இன்னொரு 8 பிளாட்டு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு சதுரடியின் விலை 5000 ரூபாய் மட்டும். அதாவது பார்த்திங்கன்னா விலை குறைத்து தரப்பட மாட்டாது, ஒரே விலை தான் சொல்லியிருக்காங்க. அதோட பார்த்திங்கன்னா நம்ம சேனல் மூலிமா வர்றதுனால உங்களுக்கு கமிஷன் கிடையாது. டைரெக்டாக இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஓனர்கிட்டருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அற்புதமான ஒரு விலையில் இந்த இடம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. SK சிட்டின்னு சொன்னாவே ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியக்கூடிய வகையில் தான் இந்த வீட்டுமனை பிரிவும் அமைஞ்சிருக்கும். இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா லக்ஸரீஸ் வீட்டுமனைகள் தான் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நேரடி விற்பனையில் இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு கிடச்சிட்ருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை கண்டிப்பாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான விலையில் வந்திருக்குங்க. மறக்காமல் கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.